நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபது வாசிக்கலாமா?
உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை
உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
ஐஸ்வர்யனா ஐஸ்வர்யவானாய்
ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான்.
ஆக்கினைக்கு.
ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. என் வீட்டுல ஆசீர்வாதம் தங்காததற்கு இரண்டாவது காரணம் என்ன தெரியுமா? உண்மை இல்லாமல் இருப்பது. என்னது உண்மை? அந்த ஒரு ஒரு உயர் அதிகாரி சொல்றாரு, என் என் வாழ்க்கையில சமாதானம் இல்ல, கடன் பிரச்சனை ஒரு பக்கம், மருத்துவமனை செலவு ஒரு பக்கம். அவர் ஜெபம் பண்ணாரா, ஏன் ஆண்டவரே? அவர் ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு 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 போலீஸ்காரர். அவர் ஜெபம் பண்றாரு, ஏன், என்ன காரணம்? நான் நல்லா சம்பாதிக்கிறேன், டெய்லி பணத்தை கொண்டு வர்றேன், ஆனா என் வீட்டுல ஏன் இவ்வளவு தரித்திரம்? ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னாராம், நீ பணம் சம்பாதிக்கிற, ஆனா எந்த வழியில அதை சம்பாதிச்சேன்னு கேட்டாராம். எந்த வழியில, அதுல உண்மை இருக்குதான்னு கேட்டாராம். உண்மை இருக்குதா? இல்லையே. ஆண்டவர் சொன்னாரா, நீ உண்மையின் வழியில வரக்கூடிய பணத்தை கையில வச்சுக்கிட்டு நீ வாழ ஆரம்பி, உன் வாழ்க்கையில் இருக்கிற கடன் எல்லாம் மாறிடும் அப்படின்னு கத்துக் கொடுத்தாரா. அவர் வாயால சொன்ன சாட்சி இது. அந்த அந்த மனுஷன் சொன்ன சாட்சி இது. அவர் சொல்றாரு, எனக்கு வர்ற, எனக்கு கவர்மெண்ட்ல இருந்து வர்ற அந்த பணத்தை மட்டும், அதாவது அந்த பணத்தை தாண்டி பல மடங்கு அவருக்கு பணம் வருமா, அது எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு உண்மையான வழியில சம்பாதிக்க ஆரம்பிச்சார். அவர் சொல்றாரு, சில மாசத்துக்குள்ளேயே கடன் பிரச்சனை மாறிடுச்சான், ஹாஸ்பிட்டல் செலவு மாறிடுச்சான். ஆண்டவர் எப்படி கற்றுக் கொடுக்கிறாரு பாருங்க. நம்ம வாழ்க்கையில உண்மையா இருக்கிறோமா?
இல்லையே.
நம்முடைய உறவுகளில உண்மையா இருக்கிறோமா? ஆண்டவர் சொல்றாரு, உண்மையா இருந்தா பரிபூரணமான. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
பரிபூரணம்னு என்ன அர்த்தம்? அது என்ன பரிபூரணம்?
எல்லாம் குறையில்லாத நிறைவா இருக்கும்.
பரிபூரணம் குறைவே இருக்காது. இந்த வார்த்தையை சொல்லுங்க, குறைவே இருக்காது.
ஆமென்.
என் குடும்பத்துல குறைவே இருக்காது, என் பிள்ளைகள் வாழ்க்கையில குறைவே இருக்காது. ஆமென், ஹல்லேலூயா. எப்ப தெரியுமா குறைவே இருக்காது? உண்மையா இருக்கும் போது.
ஆமென்.
உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.